அமாவாசை நாள் ஒரு வீட்டுக்கு முன்னோர்கள் வருகிற நாள். அந்த நாளில் நீங்கள் நிஜமான ஒரு தவறை பண்ணியிருக்கலாம். இந்த விஷயம் உங்களை உணர்ச்சி மிக்கதாக மாற்றினால் உங்கள் முன்னோர்களின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அவர்களுக்கான நன்றி சின்னமாக இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நாள் உங்கள் முன்னோர்கள் பூமிக்கு வருகிற நாளாக நம்பப்படுகிறது. அவர்கள் உங்களை பார்த்து ஆசீர்வதிக்க வருகிறார்கள். நீங்கள் என்ன தவறு பண்றீங்க? அமாவாசை அன்று வீட்டில் தீபத்தையும் ஜபத்தையும் தவிர்ப்பது, அந்த நாளை சாதாரண நாளாக நடத்துவது, பித்ரு பூஜை, உணவளிப்பு, ஜெபம் செய்யாமல் இருப்பது, இவையெல்லாம் அவர்களிடமிருந்து வரும் அருளை தவிர்க்கும் செயல். மூன்றாம் அமாவாசை மிஸ்ட் ஆகினா என்ன நடக்கும்? உடல் வலிகள், உறவுகளில் சண்டை, பணத்தடைகள், மன அமைதி குறைவு, இவையெல்லாம் அவர்கள் எச்சரிக்கைகள்தான். அடுத்த அமாவாசை வந்ததும் இதை செய்யுங்கள். காலை சூரிய உதயத்துக்கு முன்னே எழுந்து முன்னோர்களுக்கு சுடரேற்றுங்கள். பச்சை உணவுகள், அதிரசம், வெள்ளை சாதம். கிரவுக்கு அவர்கள் நம்மை விட்டு போனவர்கள் இல்லை, நம்மை காதலித்தவர்கள்தான். ஒரு நாளை நினைவில் வைத்திருந்தால் ஒரு வாழ்நாளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்.